இந்த முருகர் வேல் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினோம். இந்த செவ்வாய் விளக்கேற்றுவதற்காகவே நம்ம வாங்கி அதன் பலன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நூறு சதவீதம் வெற்றி நிச்சயமாக உண்டு. நீங்கள் மனதார முருகனை கும்பிட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஓம் சரவண பவ. இந்த மாதிரி சரவண பவன் கோலம் போட்டு எழுதிக்கோங்க. மனதார விளக்கேற்றுங்கள். முருகன் நிச்சயம் நமக்கு அருள் தருவார். கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனுக்கு இனியவேல் முருகா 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 உனையே தேடி நானே வந்தேன் உன்னை தேடி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோ பாதமிரண்டில் பன்மணிச் சலங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனா மயில் வேலாயனை காக்க என்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த மாதிரி செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிக்கு, அதை என்னையே வச்சுக்கோங்க, எனக்கே பதிமூணு வருஷமாக குழந்தை இல்லை. முருகன் அருளால் எனக்கு இப்போ மகிழன், அவன் தான் மகிழன் பிறந்திருக்கான். நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றுங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகன் கிட்ட என்ன வேண்டுதல் வேண்டினீங்கனாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். முருகனை நம்பினால் எந்த கவலையும் இல்லை. கண்டிப்பாக நிச்சயம் பலன் கிடைக்கும். முருகன் மாதிரியே நமக்கு குழந்த கண்டிப்பாக கிடைக்கும். கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகன்கிட்ட ஒப்படைங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார். எந்த கவலையும் இல்லாமல் எல்லாத்தையும் முருகர் பார்த்துப்பா. அப்பா நீங்கள் எனக்கு பார்த்துக்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துப்பார். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.